மழைக்காலம் வந்துவிட்டால் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி, மக்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் திருவள்ளுவர் சொல்லியது போல், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக பெய்து கெடுப்பதும் மழை, பெய்யாமல் கெடுப்பதும் மழை அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்தளவில் ரெண்டே ரெண்டு பருவ காற்றுகள் மான்சூன் சொல்லுவோம். ஒன்று சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவமழை. இரண்டாவது வடகிழக்கு பருவமழை, நார்த் ஈஸ்ட் மான்சூன். தமிழகத்தை பொறுத்தளவில் நமக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன், வடகிழக்கு பருவமழையில் தான் அதிகமான மழை பெய்கின்றது. சென்னை வாசிகளுக்குமே தெரியும் மக்கள் எவ்வளவு தூரம் தத்தளித்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுபோன்று 2021 வந்துச்சு. ஆனால் 16இல் ஏற்பட்டது போல் 21 கிடையவே கிடையாது. இதற்கு காரணம் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். 2016இல் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள், அதன் காரணமாக அரசு நிர்வாக இயந்திரங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக சேதமும் மக்களுடைய துயரமும் குறைந்தன. இந்த வடகிழக்கு பருவமழை அது எப்படி வருதுன்னா, இந்த வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி காற்று செல்கின்றது. அந்த கிழக்கு நோக்கி செல்கின்ற காற்றானது வங்காள விரிகுடாவிற்கு சென்று அங்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு ஏற்பட்டு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது புயலாக சில சமயம் மாறும், சில சமயம் மிதமான மழை, சில சமயங்களில் கனமான மழை, அதிகமான மழை, இந்த மாதிரி வரும். இதான் நம்முடைய வானிலை மையங்கள் அவ்வப்பொழுது முன்னெச்சரிக்கை தந்துட்டு இருக்கும். இந்தியன் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்திய வானிலை மையம் ஒவ்வொரு பதிகளிலும் ரீஜினல் வானிலை மையங்கள் இருக்கின்றன. அந்தந்த மையங்கள் மக்களுக்கு முன்னெச்சரிக்கையாக அந்த மழை வரும் நேரத்தை பற்றியும் காலத்தை பற்றியும் சொல்வார்கள். இங்கே சென்னையில் 2021 அந்த வடிகால் எப்படியெல்லாம் போகணும், அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அதையெல்லாம் சரி பண்ணுவதற்கு ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழு அமைப்பின்படி அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. அதன் காரணமாக சென்னை மாநகரை பொறுத்தளவில் மழை வந்தாலும் பெருவெள்ளம் ஏற்பட்டாலும் அந்த வெள்ளம் வடிந்து செல்கின்ற ஒரு நிலை இப்பொழுது இருக்கிறது. இருந்தாலும் இயற்கையினுடைய சீற்றத்தை நாம் எப்பொழுதும் கணிக்க முடியாது. அதை இயற்கையினுடைய சீற்றத்தை அவ்வளவு சாதாரணமாக கட்டுப்படுத்த முடியாது. தற்பொழுது அக்டோபர் 20ஆம் தேதியே இந்த வடகிழக்கு பருவமழை வருவதாக சொல்கின்றார்கள். பொதுவாக அக்டோபர் 23 முதல் டிசம்பர் இறுதி வரை இந்த வடகிழக்கு பருவமழை இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழையில் கடலோர மாநிலங்கள் இங்குதான் அதிகமாக மழை பெய்யும். தென் தமிழகத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழையில் இந்த வடக்கு தமிழகத்திற்கு கிடைக்கின்ற மழை அளவை விட குறைவாகத்தான் அந்த தெற்கு மாவட்டங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடந்த வருடம் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் அதிகமான மழை பெய்து நகரமே ஒரு மூழ்கி போகின்ற நிலை ஏற்பட்டது. இது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிளைமேட்டிக் சேஞ்ச், பருவ மாற்றத்தின் காரணமாகத்தான் இது போன்ற மழை வெள்ளங்கள் எல்லாம் வருகின்றன. இருந்தாலும் இந்த வருடம் அக்டோபர் 20ஆம் தேதியே மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கடந்த வருடம் இந்த வடகிழக்கு பருவமழையில் டிசம்பர் மாதம்தான் அதிகமான மழை பெய்தது. ஆனால் இந்த வருட கணிப்பின்படி, இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தினுடைய கணிப்பின்படி வடகிழக்கு பருவமழையில் அதிகமாக பெய்கின்ற மாதம் இந்த மாதமாகத்தான் இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக ஏற்கனவே நம்முடைய சென்னை மாநகராட்சியும் மற்றும் காவல்துறை இவர்களெல்லாம் வந்து ஒரு மீட்டிங், ஒரு கலந்து ஆய்வு கூட்டம் நடத்தினார்கள். முதலமைச்சர் கூட மீட்டிங் போட்டிருக்காரு. இந்த சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, 200 வாட்ஸ் இருக்கு. இந்த 200 வாட்ஸ்ல என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கார்பரேஷன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. 200 வாட்ஸுக்கு வந்து கம்யூனிட்டி கிச்சன் வைப்போம். பெரும் வெள்ளம் வந்தால் அவர்களையெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து ஒரு சென்டர்ல வைக்கிறதுக்கு ரெஸ்கியூ சென்டர், ஷெல்டர், அந்த காப்பகம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் அதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். 37 கம்யூனிட்டி கிச்சன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். புதுசாக 26 போட் வாங்கியிருக்கிறோம். இப்போவே வந்து அந்த ரெட் ஜோன் சொல்லக்கூடிய அந்த முன்னெச்சரிக்கை பகுதிகளுக்கு வந்து போட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சாச்சு. அப்புறம் அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டீம்னு ஒன்று இருக்குது, அது குயிக் ரியாக்ஷன் டீம், இதெல்லாம் வந்து தயார் நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் தயார் நிலையில் இருந்தாலும் அந்த பெருவெள்ளங்கள் வர்றப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த மோட்டரைஸ்டு பம்பெல்லாம் வச்சு உறிஞ்சிறது, தண்ணி எடுக்கிறது, அதற்கும் இப்பொழுது ஏற்பாடு செய்யறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வீடாக எந்த நிர்வாகமும் சென்று பார்க்க முடியாது. உதாரணமாக இந்த 200 வாட்ஸில் பல்வேறு இல்லங்கள் இருக்கின்றன. அதில் எத்தனை முதியோர்கள் இருக்கின்றார்கள், எத்தனை கர்ப்பிணி பெண்கள் இருக்கின்றார்கள். இந்த மழை காலத்தில், அதுவும் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியில் எத்தனை கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பிரசவ காலம் இருக்கிறது என்பதை அறிய வேண்டும். அந்தந்த வார்டில் வந்து ஒரு சென்சஸ் மாதிரி எடுக்கணும். எடுத்துட்டு அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அவசர காலத்தில், அந்த பேறு காலத்தில் போயிட்டு உடனே உதவி செய்வதற்கு உதவி மையம் ஏற்படுத்தப்பட வேண்டும். மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கக்கூடாது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், திடீர்னு வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு போனாங்க, ஆட்டோவிலேயே பிரசவம் ஏற்பட்டது அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இவர்களுக்கு மருத்துவ உதவி சரியாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு தனி உதவி மையங்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதுபோன்று சீனியர் சிட்டிசன்ஸ், முதியோர்கள், இந்த பருவ காலத்தில் பார்த்தா அதிகமான இன்ஃபெக்ஷன் வரும். அதனால ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தனியாக அவங்க ஒரு ஹெல்ப்லைன் வச்சிருக்கணும். இப்போ ஒரு ஹெல்ப்லைன் கார்பரேஷன் வச்சிருக்காங்க, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் சொல்றோம் இல்லையா, அது 1913 அப்படிங்கிற ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. அது இல்லாமல் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, 9445551913 இப்படிங்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பர் 9445551913. இந்த வாட்ஸ்அப் நம்பர். இதுலேயும் வந்து அடிப்படை வசதிகள் சம்பந்தமாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த மழை காலத்திற்கு மட்டுமல்ல, இது முடிந்த பின்பும் இந்த தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு அந்தந்த பகுதியில் உள்ள அடிப்படை வசதிகள் சம்பந்தப்பட்ட குறைகளை மக்கள் எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் பத்தாது, இதில் வந்து 100 பேர் அதிகப்படுத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த கால் சென்டர்ஸில் இந்த மாதிரி நம்பரில் பேசுகிறப்ப கால் சென்டர்ஸ்க்கு போகும், அங்கே 10 நபர்கள் இருக்காங்க, இப்பொழுது 100 நபர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ காவல்துறை பொறுத்தவரை அவங்களும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அவங்களும் ஒரு SOPன்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அல்லது எமர்ஜென்சி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லி இந்த அவசர காலத்தில், மழை காலத்தில், வெள்ள காலத்தில் என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறத ஒரு கண்டிஜென்சி பிளான் அவங்களும் வச்சிருக்கிறாங்க. அதற்கும் அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். அடிப்படையில் நம்முடைய சென்னை நகர மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான். அதற்கு அரசு இயந்திரங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும். மழை காலம் இருக்குன்னா நமக்கு தேவையான மெடிசன்ஸ் வாங்கி வச்சிடணும், நமக்கு தேவையான உணவுகள், பிரெட்டு, பட்டர், ஜாம், whatever நீங்கள் என்ன சாப்பிட போறீங்களோ அதெல்லாமே வாங்கி வச்சுக்கணும், அரிசி, பருப்பு இதெல்லாம். இந்த தருணத்தில் வியாபாரிகள் வந்து விலையை வந்து உயர்த்தக்கூடாது, அதை வந்து பதுக்கி வைக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம லாபம் நோக்கத்தை எதிர்நோக்கி வியாபாரிகள் செயல்படக்கூடாது. அதுபோன்று பால், அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் வந்து எளிதாக கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியம். பால் கிடைக்காது வெள்ளத்துல இருந்து, குழந்தைகளுக்கு பால் இருக்காது. ஏன்னா நம்முடைய வீட்டில் வந்து பால் இல்லைன்னு சொன்னால் ஒரு வேலையுமே நடக்காது. இது மிகவும் முக்கியம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். அதில் அரசு நிர்வாகமும் கவனத்தை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற நபர்கள் அவர்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தன்னை பாதுகாக்க வேண்டும். அப்புறம் வந்து இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்ஸ் இருக்கு இல்லையா, வாகனங்கள் இதெல்லாம் கொண்டு போய் பாலத்தில் கொண்டு போய் நம்ம நிறுத்தி வச்சுருவோம். புது கார் வாங்கி வச்சுருப்போம், அதை கொண்டு போய் நம்ம வீட்டில் பார்க்கிங் பிளேஸ் இல்லாதனால வெளியே நிறுத்தியிருப்போம். அப்போ வந்து மழை வெள்ளத்தினால தண்ணீர் உள்ளே போச்சுன்னா எல்லாமே போயிடும். இதற்கு கார்பரேஷன் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் அந்தந்த பகுதியில் இந்த 200 வார்டு இருக்குன்னா அந்த ஒவ்வொரு வார்டுலையும் இது போன்ற காலங்கள், இது போன்ற ஒரு காலகட்டத்தில் இந்த வாகனங்களை நிறுத்துவதற்கு இடத்தை ஒதுக்க வேண்டும். இயர் மார்க்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தை ஒதுக்கி இந்தந்த பகுதிக்கு இந்தந்த பார்க்கிங் பிளேஸ் அப்படிங்கிறதையும் சொல்லணும். இது போன்ற நடவடிக்கைகள் எடுத்தால்தான் சிரமங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாக்க முடியும், சிரமங்களை குறைக்க முடியும். இதற்கு வந்து நிர்வாகம் வந்து ஒத்துழைக்க வேண்டும். அதே சமயத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அவர்களும் தன்னை கவனிப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வந்து வடகிழக்கு பருவமழை அதனுடைய தாக்கத்தை நாம் குறைக்க முடியும். இது ஒரு வகையில் வந்து நமக்கு குடிநீரை கொண்டு வந்து கொடுத்தாலும், விவசாயிகளுக்கு இது வரப்பிரசாதமாக இருந்தாலும், கிரவுண்ட் வாட்டர் லெவல்னு சொல்லுவோம், அதாவது நீர் மட்டத்தினுடைய அளவு உயர்வதற்கும் குடிநீர் பஞ்சம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக உதவும். இந்த வருஷம் எப்பவுமே வந்து டிசம்பர் 31க்குள்ள முடிஞ்சிரும். ஆனால் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸில் ஜனவரி மாதம் முதல் வாரம் வரையிலும் இந்த மழை இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கணிப்பு. அந்த இந்தியன் மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இந்திய வானிலை மையத்தினுடைய கணிப்பு இதுதான். எனவே இந்த மாதம் அதிகமான கனமழை வர வாய்ப்பு இருக்கின்றது. இதை வானிலை மையங்கள் நம்மை எச்சரிப்பதற்கு அவர்கள் தயாரானாலும் நாம் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால்தான் இது போன்ற பிரச்சனையிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். எப்பொழுதும் அரசு செய்ய வேண்டும் அல்லது மற்றவர்கள் செய்ய முன்வர வேண்டும் என்று நினைக்காமல் நாமே நமக்கு தேவையானதை தயாராக வைத்துக் கொள்வோம். மற்றவர்கள் செய்வதை செய்யட்டும்.